Hello students, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, 10th வந்து பார்த்தோன்னா பப்ளிக் எக்ஸாம் மார்ச் 28. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம சேனல் இன்னிலேருந்து பார்த்தோன்னா 10th ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே என்ன பண்ண போகிறோம்னா, 10th வந்து பார்த்தோன்னா தமிழில் எப்படி 100 மதிப்பெண் எடுக்க வேணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில் வந்து சொல்ல போகிறோம். கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் நம்ம வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் 10th WhatsApp channel இருக்குது, ஜாயின் பண்ணி வச்சுங்க. யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா Kalam Kalvi Maiyam வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதோட பிடிஎஃப்லாம் அதான் நான் வந்து பார்த்தோன்னா அப்லோட் பண்ணுவேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் 10th தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுத் தேர்வில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் 100 மார்க் எடுக்கணும்னா கம்பல்சரி இது எல்லாத்தையும் படிச்சிங்கன்னா மட்டும் தான் 100 மார்க் எடுக்க முடியும். அதுக்கு வந்து பார்த்தோன்னா நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மொத்தம் 3 மணி நேரம் ப்ளஸ் 15 மணித்துளிகள் கொடுப்பாங்க. இந்த 15 மணித்துளிகள் என்னன்னா நீங்கள் கொஸ்டின் பேப்பரை எடுத்து ரீட் பண்ண சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் பப்ளிக் எழுத போகிறீங்க. ஸோ அந்த 15 நிமிஷம் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் பேப்பரை வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன கொஸ்டின்லாம் உங்களுக்கு தெரியுது, எதெல்லாம் எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு மைண்ட் கால்குலேஷன் வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த 15 நிமிஷம். ஸோ அந்த 15 நிமிஷத்தில் ஃபுல்லாக உங்களுக்கான ஒரு ரீகாலை போட்டு வச்சுங்க. ஸோ வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் அதுவும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தோன்னா மொத்த மதிப்பெண் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 100 மார்க் கேட்பாங்க. மொத்த வினாக்கள் ஓகேங்களா, மொத்த வினாக்கள் எத்தனை இருக்குன்னா 45 இருக்கும் ஓகேங்களா. 1லேருந்து 45 வரையும் இருக்கும். அதில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 5 பகுதியாக பிரிச்சிருப்பாங்க ஓகேங்களா. மொத்தம் எத்தனை பகுதி? 5 பிரிவாக பிரித்து உங்களுக்கு மொத்தம் 100 மார்க் கொடுத்துருப்பாங்க. பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, பகுதி 4, பகுதி 5. இப்போ இந்த பகுதி 1லேருந்து 5 வரைக்கும் என்னென்ன பாட்டெல்லாம் கேட்குறாங்கன்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பகுதி 1ல ஒரு மதிப்பெண் 15 ஓகேங்களா. ஒரு மதிப்பெண் 15னா நீங்க என்ன பண்ணா புக் பேக்ல இருக்கிற எல்லா 1 மார்க்கும் படிச்சாகணும். அது என்னென்னலாம் படிக்கணும் பாருங்க. 1லேருந்து 15 கேட்பாங்க, அது மொத்த மதிப்பெண் 15. உரைநடையிலிருந்து 3 மதிப்பெண் கேட்பாங்க. செய்யுள்ல இருந்து 2 மதிப்பெண் கேட்பாங்க. இலக்கணத்திலிருந்து 3 மதிப்பெண் கேட்பாங்க. மொழி பயிற்சியிலிருந்து 3 மதிப்பெண். மொத்தம் புக் பேக்ல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 11 மதிப்பெண் 1 மார்க்கு புக் பேக்ல இருந்து வரலாம். இல்லைனா வந்து பார்த்தோன்னா இன்டீரியர் கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா புக் இன்சைட்லேருந்து வரும். அதுக்கான ஒரு பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கீழே வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கங்க, சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா செய்யுள் பாடலில் வந்து பார்த்தோன்னா 4 வினாக்கள் கேட்பாங்க. 12, 13, 14, 15 ஓகேங்களா. அது வந்து பார்த்தோன்னா செய்யுள் பாடல்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா திருக்குறள் அதுலேருந்து கேட்பாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் பகுதி 2ல 2 மதிப்பெண் வினாக்கள் ஓகேங்களா. மொத்தம் எத்தனை மதிப்பெண் கேட்பாங்க? அதுல 18 மதிப்பெண் கேட்பாங்க. அதுல வந்து பார்த்தோன்னா பிரிவு 1ல வினா எண் 16ல இருந்து 21 ஓகேங்களா. அதுல 16க்கு வந்து பார்த்தோன்னா விடைக்கேற்ற வினாக்கள் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு விடை கொடுத்துருவாங்க, அதுக்கான வினாவை நம்ம அமைக்கணும். அதுல ஆ ஆன்னு கேட்பாங்க, அது ஒரு 2 மதிப்பெண். அடுத்து வந்து பார்த்தோன்னா 17ல இருந்து 20 வரைக்கும் செய்யுள்ல இருந்து உரைநடையிலிருந்து பாட குருவினாக்கள் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் இது கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கிற டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா 21 கட்டாயமான அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு திருக்குறள். ஓகேங்களா? அதான் கம்பல்சரி கேட்பாங்க. அது வந்து பார்த்தோன்னா கட்டாயமா அடிக்கணும். அப்பதான் நீங்க இந்த 21 கட்டாயமா எழுதுனாதான் நீங்க பப்ளிக்ல சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது வந்து பார்த்தோன்னா 2 மதிப்பெண்ல கேட்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா பிரிவு 2ல 22ல இருந்து 28 வரைக்கும் கொஸ்டின் கேட்பாங்க. ஐ 2 10. ஓகேங்களா? என்னென்னலாம் படிக்கணும் பாருங்க. இலக்கணம். ஓகேயா? இலக்கணத்துல இருக்கிற குருவின அமைப்பு படிக்கணும், கலை சொற்கள் படிக்கணும், மொழிபெயர்ச்சி படிக்கணும். மொழிபெயர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸ் கொஸ்டின் கேட்பாங்க. பகுப்பத உறுப்பிலக்கணம். ஓகேங்களா? இது எல்லாமே பிடிஎஃப்ல இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல பிடிஎஃப்ல இருக்கு. நீங்க டவுன்லோட் பண்ணி படிக்கிற வேலை மட்டும்தான் உங்களுக்கு. கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 3. ஓகேங்களா? பகுதி 3ல உங்களுக்கு என்னென்னலாம் கேட்பாங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 1ல 29ல இருந்து 31 வரைக்கும் கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள் 3 2 6 மதிப்பெண். என்னென்ன சிறுவினா கேட்பாங்க பாருங்க. சிறுவினா 2 கேட்டு என்னன்னா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஓகே, ஒரு பத்தி கொடுத்துருவாங்க, அதுல இருந்து படிச்சு நம்ம வந்து பார்த்தோம்னா அங்க கேட்கற கொஸ்டினுக்கு விடையளிக்கணும் அப்படின்றாங்க. பிரிவு 1ல ஈஸியா இது வந்து பார்த்தோம்னா 6 மார்க் சொல்லியே கிடைச்சிடும். ஸ்லோ லேர்னர்ஸ் எப்படி பாஸ் ஆகணுன்றது தெளிவாக கடைசியா சொல்றேன். அப்புறம் வந்து பார்த்தோன்னா பிரிவு 2ல 32ல இருந்து 34 வரைக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தோன்னா 2 கொஸ்டின் தான் அட்டன் பண்ணோம். அதில் என்னென்ன கொஸ்டின்னா பார்த்துங்க. 32 சிறுவினா, 33 திருக்குறள் சிறுவினா, 34 கட்டாயமாக விடையளிக்க மனப்பாட பாடல். ஓகேங்களா? மனப்பாட பாடல் எல்லாத்தையும் நல்லா தரவு படிச்சு வச்சுங்க. இதுதான் படிக்கணும் அதை தான் படிக்கணும் இல்லை, மனப்பாட பாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் படிங்க. அப்பதான் நீங்க தமிழ்ல சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்புறம் பிரிவு 3ல ஓகேங்களா 35ல இருந்து 37 வரைக்கும் அதுல ஒரு 6 மதிப்பெண் கேட்பாங்க. ஓகேங்களா? 2 கொஸ்டின் சொல்லுவாங்க. 35 36 வந்து பார்த்தோன்னா இலக்கண பகுதி சிறுவினா, இலக்கண பகுதியிலிருந்து சிறுவினா கேட்பாங்க. அதே வந்து பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் வச்சிருக்கேன், நீங்க டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அப்புறம் 37 வந்து பார்த்தோன்னா அழகிட்டு வாய்ப்பாடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை கேட்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நீங்கள் ஈஸியாக எழுதுவீங்க. ஆனால் இப்போ ஸ்லோ லேர்னர்ஸ் வந்தீங்கன்னா கம்பல்சரி இந்த பார்ட் தான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பார்ட். ஓகேவா? பகுதி 4ல 38ல இருந்து 42 வரைக்கும். ஓகேங்களா? இதுல 25 மதிப்பெண். ஓகேங்களா? ஈஸியா நம்ம கையில. ஓகேங்களா? வெறும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா மட்டும் போதும். என்னெல்லாம் பாத்துங்க. செய்யுள் இருக்கிற நெடுவினா அதையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே. கடிதம். ஓகேங்களா? கடிதம் ஈஸியா எல்லாருமே எழுதிருவீங்க. ஓகேவா? படம் தொடர்பான வினா. ஓகேவா? ஒரு படத்தை கொடுத்துட்டு அதை எக்ஸ்பிளனேஷன் பண்ண சொல்லுவாங்க. படிவம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா மொழிபெயர்க்க. ஓகேங்களா? மொழிபெயர்க்குன்னா இங்கிலீஷ்ல கொடுத்துருவாங்க, அதை தமிழ்ல நம்ம மொழிபெயர்க்கணும். ஸோ வந்து பார்த்தோன்னா இது 25 மதிப்பெண் உங்க கையில. ஓகேங்களா? இதுல வந்து செய்யுள் நெடுவினா மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கும். மற்ற 20 மார்க் ஈஸியா சொல்லையா நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பாருங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெடுவினா கடைசி பார்ட். ஓகே, பகுதி 5ல 43லேருந்து 45 வரைக்கும் கேட்பாங்க. மொத்தம் மூணு கொஸ்டின் ஏதலாம் தான் கேட்பாங்க, ஓகேங்களா? இது இல்லைன்னா அது எழுதலாம். அது ஒரு 24 மதிப்பெண், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா 43 உரைநடை நெடுவினா கட்டுரை, ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தோன்னா 45ல விரிவான, ஓகேவா? அதில் இருக்கிற துணைப்பாட கட்டுரை, ஓகேவா? விரிவாகம், ஓகேவா? ஒரு கட்டுரை கொடுத்துருவாங்க, விரிவாகம் எழுதணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பொது கட்டுரை, உங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் கட்டுரை அவங்க கேட்பாங்க, ஏதேனும் ஒன்று எழுதணும். எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கேட்டு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். புக் பேக்கில் இருக்கிற 15 ஒன் மார்க் நீங்கள் படிச்சிங்க, அதில் குறைஞ்சபட்சம் ஒரு 10 மதிப்பெண் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக யாருன்னா விடைக்கேற்ற வினாக்கள், ஓகேவா? அது எதுனா ஒரு 2 மார்க் அடிச்சிடும். அப்புறம் கலை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஒரு 2 மார்க் அடிச்சிடும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க, அதில் ஒரு பச்சுனா அதில் ஒரு 3 மார்க் அடிச்சிடும். அப்படியே கூட்டுறாங்க கடைசியாக உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அழகிட்டு வாய்ப்பாடு எதுனா அதில் ஒரு 3 மார்க் அடிச்சிடும். கடிதம் ஒரு 5 மதிப்பெண். அப்புறம் வந்து படம் தொடர்பாக ஒரு 5 மதிப்பெண், வடிவம் ஒரு 5 மதிப்பெண், மொழிபெயர்க்க ஒரு 5 மதிப்பெண். கடைசியாக குறைஞ்சபட்சம் நீங்கள் சுத்தமாக தமிழில் படிக்கலனா கூட நான் சொன்னது வரைக்கும் கவர் பண்ணீங்கன்னா 60+ மார்க்கை நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம் தமிழில். ஸோ இதோடைய பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன். இந்த வீடியோக்கு 10th student எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தா அடுத்தடுத்து நான் வந்து பார்த்தோன்னா 10த்துக்கு ரெகுலராக வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் பொது தேர்வில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா 100 மார்க் ஸ்கோர் பண்ணனா இதை கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனுங்கிற பிடிஎஃப் நீங்கள் படித்தாலே தமிழில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ எல்லாருமே வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஒரு பிடிஎஃப் உங்களுடைய தமிழுடைய மார்க்கை நிர்ணயிக்க போது. அந்த பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃப்ரீயாக வச்சுட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்க வேண்டியது மட்டும் தான் உங்கள் வேலை. Thank you, all the best.